உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வியாழக்கிழமை, மே 29. திருத்தப்பட்ட தேதி ஆனி 8. திருத்தப்படாத தேதி வைகாசி 15. திதி வளர்பிறை 3 திருதியை. நண்பகல் 10:03. நட்சத்திரம் புனர்பூசம். ஏற்பாடு 5/8. இன்றைய தகவல். ஆசீவக தமிழர்களுக்கு வணக்கம். ஐந்தாம் தமிழர் சங்கம் மற்றும் ஐந்தாம் யுக கட்சியின் நிறுவனர் முனைவர் திரு பாண்டியன் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி வருகின்ற ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் 9 மண்டலங்களில் ஆசீவக தமிழர் ஒன்று கூடல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இது பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மலர தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடும் ஒரு ஆன்மீக நிகழ்வு ஆகும். எனவே இந்நிகழ்விற்கு தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் சூழ வருகை தந்து இந்த வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வை சிறப்பித்து தருமாறு ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.